மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார், சிலர் உன்னை வெறுப்பார். கவலைப்படாதே, இது உன் வாழ்க்கை. எப்பவுமே சரி, வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்காகவே நடித்து பழகுறோம். ரொம்ப நல்லவங்களான்னு பேர் எடுத்துக்கணும்னு நினச்சோம்னா நிச்சயமாக நம்ம நல்லவங்களாவே இருக்க முடியாது. எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும்னா நிச்சயமாக நடிக்க தான் செய்யணும். அப்படி ஒரு நடிப்பான வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்காது. அதனால் நீ நீயாரு. சிலர் நீங்கள் மோசமானவங்கன்னு சொல்லுவாங்க, சிலர் உன்னை ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. எதுவுமே தாமரை இலை தண்ணி மாதிரி எதை பற்றி நீ கவலவே தே- பட தேவையில்லை. உன் வாழ்க்கை இது. பிறப்பு ஒரு முறை, இறப்பு ஒரு முறை. இதற்கு இடப்பட்ட காலத்தில் பிறருக்காக வாழ்ந்து கஷ்டப்பட்டு ஏமாந்து எரிச்சல் பட்டு வேதனைப்பட்டு நொந்து நூலாகிறத விட நீ நீயா இருந்து, நான் இப்படிதாங்க, நான் நல்லவளோ கெட்டவளோ, என்னை பொறுத்த வரைக்கும் நான் யாருன்னு தெரியும்னு வாழுங்க. சந்தோஷமாக உங்களால் வாழ முடியும். இரண்டாவதாக, விழுந்து விடுவேன் என்று பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையுடன் ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. நாம் சில இடங்களில் முடிவு எடுக்கிறதுக்கு தான் பயப்படுவோம். ஐயோ, நம்ம இந்த காரியத்தை செஞ்சால் தோற்று போயிடுவோமோ? தோத்தா என்ன, திரும்ப ஆரம்பித்த இடத்துக்கே வரப்போகிறோம், திரும்ப முயற்சி செய்ய போகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஓட ஆரம்பிங்க. ஐயோ, இதை செஞ்சோம்னா நம்ம தப்பாக போயிடுமோ, இல்லை இதை பண்ணோம்னா நம்ம தோற்று போயிடுவோமோ, இந்த பிஸ்னஸ் எப்படி ஆரம்பித்தோம்னா நமக்கு நிறைய நஷ்டம் வந்துடுமோ, இப்படி பயந்துக்கிட்டே இருந்தால் வாழ்க்கையில் உங்களால் ஜெயிக்கவே முடியாது. குழப்பமாக இருக்கும் வாழ்க்கையை. இதை செய்கிறதா, அதை செய்கிறதா, எப்படி வாழ்கிறது, என்ன செய்கிறது அப்படின்னு எந்த நேரமும் மனசு தடுமாறிக்கிட்டே இருக்கும். அதனால் விழுந்தாலும் பரவாயில்ல, விழுந்தாலும் நான் திரும்பி எழுந்து ஓடுவேன் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் தடுமாற்றம் இருக்காது. நிச்சயமாக வெற்றி மட்டும்தான் இருக்கும். மூன்றாவதாக, போகிற போக்கில் சிலவற்றை கடந்து போகணும், பலவற்றை மறந்து போகணும். அப்போதான் மிச்சம் இருக்கிற வாழ்க்கையை கொஞ்சமாச்சும் நிம்மதியாக வாழ முடியும். சரியான வார்த்தை இது. சில நேரங்களில் சில விஷயங்களை ச்சே போனால் போது, யார் நம்ம உறவினர் தானே, நம்ம ஃப்ரெண்டு தானே தப்பு செஞ்சான்னு விட்டு கொடுத்து போகணும். சில நேரங்களில் என்ன இது வாழ்க்கை அப்படின்னு நொந்து போகாமல், பரவாயில்ல, நமக்கு இந்த அளவுக்காவது தைரியமாக ஃபேஸ் பண்ணுற ஒரு காலகட்டம் இருக்கேன்னு நினச்சிக்கணும். எல்லா நேரங்கள்லையும் எதையுமே மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. எல்லாம் இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற வார்த்தைகளை ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம மனசில் வச்சுக்கணும். எல்லாத்தையும் அப்படியே ஜஸ்ட் லைக் that, எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நீ வீரனா அப்படியே மறந்துட்டு ஒரு சின்ன புன்னகை புரிஞ்சு பாருங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். சிலர் எல்லா விதமான ஐஸ்வர்யமும் இருந்தாலும் துயரப்படுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் சந்தோஷமாக வாழ்க்கையை நீங்கள்